Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் அம்மன் தேர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1, 2, 3, 4 பார்த்துட்டோம். பார்ட் 5 பார்க்கலாம் வாங்க. 4ல் வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் போட்டு இதில் ஜாயின் பண்ணிக்கிங்கன்னு சொல்லியிருந்தேன். 4 வீலும் ஜாயின் பண்ணிக்கிங்கன்னு சொன்னேன். பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நான் சொல்ல தான் போகிறேன், நீங்கள் போட்டுட்டு வர போகிறீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே போட்டுட்டேன், போட்டு முடிச்சுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்படி 11 பூ போட்டோம் இல்லைங்களா, அதில் ஒரு பூ வந்து உள்ளே மடக்கி போடணும். இதில் நல்லா புரியும் உங்களுக்கு. ஒரு பூ வந்து உள்ளே மடக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு பூ போடணும். அது வந்து 9 பூ வரும். அதுக்கப்புறம் உள்ளே ஒரு பூ போட்டுட்டு அதில் மடக்கி மேலே ஒரு பூ ஒரு லைன் போடணும். அது வந்து 7 பூ வரும். அதுக்கப்புறம் அதே போல் உள்ளே மடக்கிட்டு மேலே போடணும், அது 5 பூ வரும். அதுக்கப்புறம் அது உள்ளே மடக்கிட்டு அதுக்கு மேலே போடணும், 3 பூ வரும். 3 பூ 3 லைன் வரும். இது எல்லாமே 5 பூன்னா 5 பூ தான் வரும். 4 பக்கமும். 7 பூனா 7 பூ தான் வரும். 11 9 பூனா 9 பூ தான் வரும். கீழே வந்து 11 லைன் போட்டிருக்கோம். நம்ம 11 பூ போட்டிருக்கோம். 11 பூ 11 லைன் போட்டிருக்கோம். இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் போட்டு முடிச்சிடுங்க. மேலே வந்து ஒரு பூவில் இந்த மாதிரி 4 மணி பூவே 2 லைன் போட்டாலும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை நம்ம பெரிய தேரில் சொல்லியிருந்தோமே, பெரிய தேரில் அண்ணாமலையார் தேரில் போட்டோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வேணும்னாலும் போட்டுக்கோங்க. மேலே நான் அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். கீழே வந்து 4 மணி பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த 4 மணிலேயும் 5 மணி பூ போட்டிருக்கேன். அந்த 4 மணிலேயும் 5 மணி பூ போட்டுட்டு மேலே வந்து அதே 5 மணி பூவே கீழே வந்து 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதாவது இந்த பூவில் ஒரு மணி, இந்த பூவில் ஒரு மணி, அந்த மாதிரி 2 2 மணியில் ஒயரை விட்டு அதில் ஒரு 5 மணி பூ போடணும். மேலே ஒரு மணி ரெட் கலர் வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வச்சுக்கிங்க. இதே போல் போட்டு முடிச்சிடுங்க. ஈஸி தான். நான் சொன்ன மாதிரியே ஒரு ஸ்டெப்பாக போட்டு முடிச்சிடுங்க. ஈஸி தான். இது வீடியோவில் காமிக்கணும்னு இல்லை, சொன்னாலே போட்டுடுவீங்க. போட்டு முடிச்சிடுங்க. இந்த டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கிங்க.
இதுக்குள்ளே அம்மன் வந்து நான் மணியிலேயே போட்டு காமிக்கிறேன், அதை வச்சுக்கலாம். இதில் வந்து ஈஸ்வரரையும் அதே போல் மணியில் போட்டு காமிக்கிறேன், அதையும் நம்ம இதுக்குள்ளார வச்சுக்கலாம். இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். அந்த தேருக்கு முன்னாடி வந்து குதிரையை வச்சு செட் பண்ணுறது எப்படின்னு அது அப்புறம் ஒரு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.